வணக்கம். கிராம்பு க்ளோவ் மைனஸ் இது வெறும் மசாலா பொருள் மட்டுமல்ல, மனித வரலாற்றையே மாற்றியமைத்த ஒரு பொக்கிஷம். இதன் நறுமணத்திற்காகவும் மருத்துவ குணத்திற்காகவும் பல போர்கள் நடந்துள்ளன. கிராம்பின் முழுமையான வரலாற்றை விரிவாக இங்கே காண்போம். 1. கிராம்பு எங்கே தோன்றியது? ஒரிஜின். பலரும் நினைப்பது போல கிராம்பு இந்தியாவில் தோன்றியதல்ல. இதன் தாயகம் இந்தோனேசியா ஆகும். குறிப்பாக இந்தோனேசியாவில் உள்ள மலுக்கு தீவுகள், மாலுக்கு ஐலண்ட்ஸ், வரலாற்று ரீதியாக நறுமண தீவுகள், ஸ்பைஸ் ஐலண்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. அங்குள்ள 5 சிறிய எரிமலை தீவுகளில்தான் கிராம்பு முதன் முதலில் வளர்ந்தது. இந்தியா, இலங்கை மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இது வணிகர்கள் மூலமாகவே கொண்டு வரப்பட்டது. 2. கிராம்பின் பழங்கால வரலாறு. கிராம்பின் பயன்பாடு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இருந்துள்ளது என்பதற்கான சான்றுகள் பல இடங்களில் காணப்படுகின்றன. கிமு 1721 சிரியாவில் உள்ள ஒரு அகழ்வாராய்ச்சியில் ஒரு களிமண் சாடியில் கிராம்பு கண்டெடுக்கப்பட்டது. இது ஏறத்தாழ 3700 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. சீன வரலாறு. கிமு 3ஆம் நூற்றாண்டு ஹான் வம்ச ஹான் டைனஸ்டி காலத்தில் அரசரை சந்திக்க வரும் தூதர்கள் தங்கள் வாய் துர்நாற்றத்தை போக்க வாயில் கிராம்பை அடக்கிக் கொள்ள வேண்டும் என்ற சட்டம் இருந்தது. ரோமானிய பேரரசு கிபி 1ஆம் நூற்றாண்டில் ரோமானியர்கள் கிராம்பை ஒரு விலையுயர்ந்த வாசனைப் பொருளாக பயன்படுத்தினர். 3. இந்தியாவில் கிராம்பு. இந்தியாவிற்கு கிராம்பு கிபி 1800களில் கிழக்கிந்திய கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக சொல்லப்பட்டாலும், அதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அரேபிய வணிகர்கள் மூலம் தென்னிந்தியாவுக்கு இது வந்தடைந்தது. இந்தியாவில் எங்கு வளர்கிறது? இந்தியாவில் கிராம்பு முக்கியமாக தமிழ்நாடு, கன்னியாகுமரி மாவட்டம் மைனஸ் நாகர்கோவில் மலைப்பகுதிகள், கேரளா மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் உள்ள மலைச்சரிவுகளில் வளர்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளையும் கிராம்பு அதன் அடர்த்தியான எண்ணெய் மற்றும் நறுமணத்திற்காக உலகளவில் புகழ்பெற்றது. 4. மருத்துவ குணங்களும் அன்றைய பார்வையும். பழங்காலத்தில் கிராம்பு தங்கம் போன்ற மதிப்புடையதாக பார்க்கப்பட்டது. இதற்கான காரணங்கள் அதன் மருத்துவ குணங்கள். பல்வலி. பல்வலியை போக்குவதில் கிராம்புக்கு நிகர் வேறில்லை என்பது அந்த காலத்திலேயே அறியப்பட்ட உண்மை. இதில் உள்ள யூஜெனால் ஒரு இயற்கையான மயக்க மருந்தாக செயல்படுகிறது. செரிமானம், ஜீரண கோளாறுகளை சரிசெய்யவும் பசியை தூண்டவும் இது பயன்படுத்தப்பட்டது. கிருமிநாசினி. பிளேக் போன்ற கொடிய நோய்கள் பரவிய காலத்தில் கிருமிநாசினியாகவும் பாதுகாப்பு கருவியாகவும் கிராம்பு பயன்படுத்தப்பட்டது. 5. உலகை மாற்றிய கிராம்பு போர். 16 மற்றும் 17ஆம் நூற்றாண்டுகளில் கிராம்பின் மீதான மோகம் ஐரோப்பிய நாடுகளிடையே பெரும் போர்களை உண்டாக்கியது. போர்ச்சுகீசியர்கள் முதலில் இந்தோனேசியாவின் கிராம்பு வணிகத்தை கைப்பற்றினர். டச்சுக்காரர்கள் பின்னர் போர்ச்சுகீசியர்களை விரட்டிவிட்டு கிராம்பு மரங்களை அழித்து அதன் விலையை உலகளவில் உயர்த்தினர். தங்கள் கட்டுப்பாட்டை மீறி யாராவது கிராம்பு வளர்த்தால் அவர்களுக்கு மரண தண்டனை கூட விதிக்கப்பட்டது. இறுதியில் பிரெஞ்சுக்காரர்கள் திருட்டுத்தனமாக சில கன்றுகளை எடுத்துச் சென்று மற்ற நாடுகளில் வளர்க்கத் தொடங்கிய பின்னரே கிராம்பின் ஏகபோகம் உடைந்தது.
6. சுவாரஸ்யமான தகவல்கள். Interesting facts. 1. பழங்கால நூல்கள். ஆயுர்வேதத்தின் முக்கிய நூலான சரக்க சம்ஹிதை மற்றும் சுஸ்ருத சம்ஹிதை ஆகியவற்றில் கிராம்பின் மருத்துவ பயன்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. 2. பூமொட்டு. நாம் பயன்படுத்தும் கிராம்பு உண்மையில் ஒரு மரத்தின் மலராத மொட்டு, ஃப்ளவர் பட் ஆகும். இது இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும்போது பறிக்கப்பட்டு காய்ந்த பின் கருப்பாக மாறுகிறது. 3. ஆயுட்காலம். ஒரு கிராம்பு மரம் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழக்கூடியது. சில மரங்கள் 400 ஆண்டுகள் பழமையானவை என்றும் சொல்லப்படுகிறது. 4. தலைநகரம். இன்று உலகளவில் கிராம்பு உற்பத்தியில் முதலிடத்தில் இருப்பது இந்தோனேசியா என்றாலும் தான்சானியாவில் உள்ள சான்சிபார் தீவு ஒரு காலத்தில் கிராம்பு தீவு என்று அழைக்கப்பட்டது. 7. சங்க இலக்கியம் மற்றும் பாரம்பரியம். தமிழர் மருத்துவத்திலும் உணவிலும் கிராம்பு நீண்ட காலமாக இடம்பெற்றுள்ளது. சித்த மருத்துவத்தில் கபம், வாதம் போன்ற நோய்களை குணப்படுத்த இது மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அரபு நாடுகளுடன் கடல் வணிகம் செய்த தமிழர்கள் மிளகுடன் சேர்த்து கிராம்பையும் முக்கிய வணிகப் பொருளாக கையாண்டனர். கிராம்பு என்பது வெறும் சுவைக்கானது மட்டுமல்ல, அது மனித நாகரிகத்தின் வளர்ச்சி, கடல் பயணங்கள் மற்றும் மருத்துவ அறிவியலோடு பின்னிப் பிணைந்த ஒரு உன்னதப் பொருள். அதன் வரலாறு வலி மிகுந்தது என்றாலும் அதன் பலன் இன்று நம் ஒவ்வொருவர் வீட்டிலும் மணமாக வீசிக்கொண்டிருக்கிறது. நன்றி.